இந்த மாதிரி பெரிய கவர்ல இருக்கிற செடிகளை நம்ம வந்து மாத்தி வைக்கும் போது எடுக்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். மண்ணெல்லாம் குழஞ்சாச்சுன்னா வேர் பொத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே நம்ம செடிகள் எல்லாம் நடுறதுக்கு முன்னாடி வந்து நிறைய நல்லா உரம் போட்டு நட்டோம்னா வந்து செடியுமே நல்லா வரும். நாங்க என்ன போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா இயற்கை உரமாட்டு வேப்ப புண்ணாக்கும் எலும்பு பொடியும் அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கு கூடவே மாட்டு சாணம், நல்லா மக்குனா மாட்டு சாணம் தொழு உரம் போட்டுக்கலாம். லைட்டா கொஞ்சம் மண்ணு போட்டுட்டு எப்பவுமே செடிகள் எல்லாம் நடும்போது வந்து மண்ணு கொஞ்சம் காஞ்சி இருக்கிற மாதிரி பாத்துக்கலாம். ஏன்னா வந்து ஈரப்பதமா இருக்கும்போது எடுக்கும்போது உடைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பேஸ் பாட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி பெரிய முக்கியமா இந்த மாதிரி பெரிய கவரா இருக்கும்போது இந்த பாட்டமா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு தூக்கி வச்சுட்டு லேசா வந்து கவரை எடுக்கலாம். இப்ப நான் கட் பண்றேன். இந்த மாதிரி அடியில கட் பண்ணியாச்சா இனி நாம வந்து அடியில இருக்கிற அந்த கவரை வந்து லைட்டா இழுக்கலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு இப்ப நாம வந்து அடியில கை கொடுக்கணும். அங்கேயே மண் உடைஞ்சிடக்கூடாது. அடியில கை கொடுத்துட்டு மெதுவா தூக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது மண் உடையாது. இனி நாம வந்து கவரை வந்து சைட்ல கட் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்ப வந்து மண் அணைச்சிடலாம். பாத்தீங்களா, நாம வந்து இந்த மாதிரி கவரை அடிப்பக்கமா கட் பண்ணிட்டு சேஃபா வைக்கும்போது இது வந்து உடையவே உடையாது. கவர்ல எப்படி இருந்தோ அப்படியே இருக்கு. கண்டிப்பா இந்த செடி வந்து நல்லா வரும். நீங்களும் இந்த மாதிரி பெரிய சைஸ் செடி எல்லாம் நடுறீங்கன்னா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பை.